ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பூந்தமல்லி பக்கத்தில் மாங்காடுக்கும் நியர்பைல ரெண்டுத்துக்கும் சென்டரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறது இல்லை. அதனால உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து பாருங்க. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைன்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்கோங்க. எலிவேஷன்ல நல்லா லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல எல்லாமே வந்து அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து பர்குலா டிசைன் வச்சு ஸ்பாட்லைட்லாம் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பெரிய கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. அது பார்க்கறது நல்லா இருக்கு. சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். ஒரு 20 ஃபீட் ரோட்ல ஒரு நார்த் என்ட்ரன்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டுங்க. அதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 75 lakhsல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து பார்க்கிங் டைல், ரஃப் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கு. இங்க படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து சம்பு கொடுத்துருக்கோம் ப்ரொவிஷனு. வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரியும் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. எலிவேஷனில் டைல்ஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பரான எலிவேஷன் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து அழகாக வந்து ஸ்பாட் லைட் பண்ணி ஃபால் சீலிங் பண்ண மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி இது வந்து மெயின் டோரு நார்த் பார்த்த மாதிரி திருப்பி வச்சிருக்கோங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட் டோரு. இதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க உள்ள போகலாம். உள்ள என்ட்ரான உடனே இங்கே அழகாக வந்து நீங்கள் எதனா ஒரு சாமி படம் அது மாதிரிலாம் வச்சுக்கலாம். இங்கே வந்து நீங்கள் எதனா ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சுக்கலாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஹாலு மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். எல்லா ஃபெசிலிட்டியும் இதில் வந்து ஃபேனு, லைட்டு எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் அழகாக பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, இந்த லைட் முதல் கொண்டு எல்லாமே பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. நல்ல பெரிய 100 இன்ச் டிவி கூட வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து இது நல்லா சூப்பராக இருக்கு. இந்த சைடில் உங்களுக்கு வந்து கபோர்டும் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இது செப்பரேஷன் வந்து அழகாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செப்பரேஷன் எதுக்குன்னா இங்கே நீங்கள் டைனிங் ஏரியாவாக தனியாக வந்து செப்பரேட் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணியிருக்கோங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தாங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இது வந்து நார்த் என்ட்ரன்ஸில் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம். ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்கோம். கபோர்டும் நல்லா வந்து அழகான ஒரு கபோர்டு டிசைனும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியாவுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்கோம். செட்பேக் ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. வாங்க போயிட்டு நம்ம கிச்சனை பார்த்துடலாம்.
கிச்சன் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. டோர் வந்து பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ இது ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் இருக்குங்க. இது கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான ஒரு செப்பரேஷன் இது பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு 9க்கு 11ன்ற சைஸில் ஒரு அழகான ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். டைல்ஸும் நல்லா அழகாக ஒட்டியிருக்கோம். இது வந்து ஸ்பைஸ் ரேக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே வந்து சிம்னி வந்து வச்சு கொடுத்துருவோம். இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து கபோர்டு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து மாடுலர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் நல்லா அழகாகவே இருக்குது பாருங்க. மாடுலர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்லேயும் மாடுலர் இருக்குது. இதுவும் நல்லா ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனியில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோங்க. கிச்சனோட ஃபுல் வியூ பாருங்க. மேலே வந்து லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்கோங்க. வாங்க போயிட்டு நம்ம இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஷ்டூட் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா dressing unit, shelf, loft cover பண்ணியிருக்கோம். மேலே வந்து லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் சொன்னல, அதனால அட்டாச் இருக்குது. இதோட டோரும் வந்து பிவிசி டோர் தான். உள்ளே வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்து மேலே வந்து வென்டிலேஷனோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஏரியா நியர்பைல. அதுவே என்னாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாடா, see you, bye.